வணக்கம் மக்களே, welcome to LIB Tamil channel. நான் உங்கள் எஸ்எஸ். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பாரம்பரிய ஸ்வீட்டான கடலை மிட்டாய் எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி அது உருவாகுதுன்றதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்காக நம்ம வந்திருக்கிற இடம் தாங்க kovilpatti. ஸ்நாக்ஸ் வீட்டுக்கு பேர் பெற்ற இடம் kovilpatti. அங்கே தான் நம்ம வந்திருக்கோம்.
kovilpatti யிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் kovilpatti கடலை மிட்டாய் கம்பெனிலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய ப்ராடக்ட் வந்து நியூ ஆர்கேஆர் ஸ்வீட். எங்ககிட்ட கடல மிட்டாய், கொக்கோ மிட்டாய், எள்ளு மிட்டாய், இந்த மாதிரி கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, பொரியல்ல உருண்டை, இந்த மாதிரி ஐட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொருள் தரமாக இது பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கடல மிட்டாய் ப்ராசஸ் வந்து முதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது என்னென்ன பண்ணுறோங்கிறத வந்து நாங்கள் காமிக்கோம். எங்களுடைய மொதல் ப்ராசஸ் வந்து இந்த கடலை பருப்பு தான். நாங்கள் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி தான் வாங்குவோம். இது வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதுவும் நீங்கள் பார்க்குற இந்த கடலை பருப்பு தான் அவங்க அருப்புக்கோட்டையிலேருந்து இறக்குமதி பண்ணி இப்படி இருக்கிற ஒரு நயமான தரமான கடலை பருப்புல இருந்து தான் ஒரு செம்ம டேஸ்டியான கடலை மிட்டாய் கொடுக்குறாங்க.
இந்த இது வந்து நம்ம மண்ணில் போட்டு வறுப்போம். அதான் அந்த ப்ராசஸ் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வெடித்து முடித்தோடனேயும் இந்த இதில் வந்து நம்ம சாக்கில் அள்ளி போட்டுருவோம்.
மண்ணில் ஏன் போட்டு வறுக்கிறீங்க?
அந்த மண்ணில் போட்டு வறுத்தா தான் அதனுடைய டேஸ்ட் இருக்கும்.
அப்படியா?
அது வந்து நல்லா இதாகும், வெடித்து இதாகும். அதனால தான் அந்த மண்ணில் போட்டு வறுக்கிறது. இது முடிச்சதுக்கப்புறம் பருப்பு வறுத்து உடைப்போம். மிஷினில் உடச்சி எடுத்து அதுக்கப்புறம் தான் மண்டவெல்லம் போட்டு காய்ச்சி இது பண்ணுவோம். அடுத்தடுத்த ப்ராசஸ் இருக்குது. அது என்னங்கிறது அதுக்கடுத்து.
இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலையை சுத்தம் பண்ணுறதுக்கும், ரெண்டாவது முழுமையாக இருக்க பருப்பை வந்து ரெண்டாக உடைக்கிறதும் அதுக்காக தான் இதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதை உடஞ்சதுக்கப்புறம் இன்னும் கடலை மிட்டாயை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குன்றதுக்காக இந்த மிஷினில் ப்ராசஸிங் பண்ணுறாங்க.
இப்போ வந்து நாங்கள் உடைச்சிருக்கோம். பருப்பு உடைச்சி எடுத்துட்டோம். இன்னும் வந்து அடுத்த ப்ராசஸ் பார்க்க போகிறீங்க. அடுத்து என்னங்கிறத கொஞ்சம் பாருங்கள்.
பருப்பு உடைச்சி தயார் செஞ்சதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேஜராக இந்த மண்டை வெல்லம்னு சொல்லக்கூடிய வெள்ளைக்கட்டியை வச்சு தான் நம்ம அடுத்த ப்ராசஸே இருக்குது.
அடுத்த ப்ராசஸ் என்ன பார்க்க போகிறீங்க? இந்த பாவை ஊற்ற போகிறாங்க. அதுக்கு என்ன தேவையான அளவோ அந்த அளவு ஊற்றுறாங்க.
எப்படி தயார் செஞ்சது, என்னென்ன பயன்படுத்தும்?
இது வந்து மண்டவெல்லம் மட்டும்தான், வெல்லம் மட்டும் இது பண்ணியிருக்காங்க. வெல்லம் தண்ணி,
சக்கரை வெல்லம்.
ஆமாம் வெல்லம், மண்டவெல்லம். இந்த பாவு ஊற்றி நாங்கள் தேவையான அளவு ஊற்றிட்டாங்க. அடுத்த ப்ராசஸ் நடக்கும்போது என்னங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம்.
அளவு வைஸ் சொல்ல முடியுமா? இவ்வளோ கிராம் அளவுக்கு இவ்வளோ பாகு.
அளவு 2.25 லிட்டரு பாவு ஊற்றுவோம், 2 கிலோ பருப்பு போடுவோம்.
இப்போ நடந்துட்டுருக்க இந்த ப்ராசஸ் தாங்க ரொம்பவே ஸ்பெஷல்னான்னு சொல்லலாம் இந்த கடலை மிட்டாய் ப்ரிப்பரேஷனில். ஏன்னா அந்த சாஃப்ட் ஃபீல் இருக்கு இல்லையா, கடலை மிட்டாய் ரொம்ப சாஃப்டாக நம்ம கடித்து சாப்பிடும்போது ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த வெள்ளைப்பாகு இதுதான். ஸோ இதில் கரெக்டாக அந்த பக்குவம் தெரிஞ்சு அந்த டைமிங்கில் அவங்க அதை மிக்சிங் பண்ணும்போது எண்ட் ரிசல்ட் சூப்பராக இருக்குது. ஜென்ரலாக நான் வந்து கடலை மிட்டாய் அவாய்ட் பண்ணுவேன், ஏன்னா அது ரொம்ப ஹார்டாக இருக்கும். நான் சென்னையில் இங்கே வாங்கி சாப்பிட ரொம்ப ஹார்டாக இருந்தது. பட் இப்போ ஃபஸ்ட் டைமாக இந்த இடத்துக்கு போக வாய்ப்பு கிடச்சி அங்கே போயிட்டு நேரடியாக அங்கே அதை சுவைச்சு பார்க்கும்போது அவ்வளோ மிருதுவாக சாஃப்டாக கடலை மிட்டாய் இவ்வளோ சாஃப்டாக இருக்குமா அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியம். காரணம் என்னன்னு கேட்கும்போது இந்த வெள்ளைப்பாகு மூலமாக தயாரிக்கப்படுற கடலை மிட்டாயோடைய டெக்ஸ்சர் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்களாம். ஸோ அதனால தான் இவ்வளோ மெனக்கெடல், இவ்வளோ ப்ரிப்பரேஷன். நீங்களும் பாருங்களேன்.
அடுத்த ப்ராசஸ்
இப்போ பண்ண போகிற இந்த ப்ராசஸ்க்கு பேர் என்ன?
அது ப்ராசஸ் பாவு எடுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து தட்டில் தேய்ச்சி வந்து கட்டிங் பண்ண போகிறோம். அந்த சேஃப் சேஃபாக எடுக்க போகிறோம்.
நீங்கள் ஷேப்புக்கான ஒரு மோல்டு பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
மோல்டில் பிளேஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ அவங்க ஷேப்பு கட் பண்ணுறதுக்காக ஒரு கட்டிங் ரோலர் வச்சுருக்காங்க. அதை வச்சு அவங்க அந்த மோல்டில் நல்லா பதியும்படி அழுத்தி இந்த ரோல் பண்ணும்போது அந்த நீல வாக்கு ஷேப்புக்கு கட் ஆகிடுது. அதுக்கப்புறம் இன்னொரு ரோலர் வச்சு அவங்க அகல வாக்கில் என்ன சைஸ் வேரியண்ட்டில் கஸ்டமர்ஸ் கேட்குறாங்களோ அந்த சைஸ் வேரியண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அகல வாக்கில் கட் பண்ணுறதுக்கு ஒரு ரோலரும் வச்சு இதை கட் பண்ணுறாங்க. ஸோ ஷேப் வைஸ் கட் பண்ண அந்த ஒரு மோல்டட் ட்ரேல இருந்ததை கொஞ்ச நேரத்துக்கு ட்ரை பண்ணுற மாதிரி ட்ரை பிளேஸில் வைக்கிறாங்க. ஃபைனலாக ட்ரையான இந்த கடலை மிட்டாயை ஒன்று ஒன்றும் தனித்தனியாக நம்ம பிரித்து பேக்கிங்க்கு தயார் பண்ணலாங்க. ஸோ அதை தான் இப்போ நான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு விசிட்டராக போன நாங்கள் அவங்களோடய சேர்ந்து இந்த பேக்கிங் ப்ராசஸ்லையும் இறங்கிட்டோம். ஸோ ரொம்ப நல்ல அனுபவம். அந்த கடலை மிட்டாய் ப்ரிப்பரேஷனில் இப்போ ஆரம்பித்து இப்போ பேக்கிங் வரைக்கும் நம்ம வந்துட்டோம். ஸோ ப்ராப்பர் வெயிட்டேஜ் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு பேக்கையும் சீலிங் ப்ராசஸ் இங்கே தான். ஸோ இதை சீல் பண்ணி பேக் பண்ணிடுறாங்க இந்த இடத்துல. இந்த ப்ராசஸ் முடிஞ்சவரைக்கும் அப்புறம் என்டையர் பேக்கிங் தயாராக இருக்குது ஃபார் டெலிவரிக்காக. ஸோ உண்மைக்கே சொல்லணும்னா ஒரு சூப்பரான யம்மியான டேஸ்டியான டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கடலை மிட்டாய்ஸ் இங்கே நமக்கு கிடைக்குங்க.
எங்கள்கிட்ட டோர் டெலிவரி உண்டு. நாங்கள் சரக்கு வெளியூர் அனுப்பிச்சி விட்ருக்கோம். பாண்டிச்சேரி, சென்னை, madurai இப்படி எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சி விட்ருக்கோம். எக்ஸ்போர்ட் இருந்தாலும் பண்ணி கொடுப்போம்.
ஐயா, இதுக்கு பேர் தான் கடலை மிட்டாய்.
யார் வைக்கிற?
கடலை மிட்டாய் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி பேக் பண்ணிக்கிருக்கோம், தயாரிச்சு முடிச்சு இப்போ பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தயாரிச்சுட்டு இருக்கோம், பேக் பண்ணிட்டு இருக்கோம்.
எப்படி
தயாரிக்கல, நம்ம தயாரிக்கல, அவர் தயாரிச்சு கொடுத்தாங்க.
கடலை மிட்டாய் பாருங்க.
இப்போ நம்ம பார்த்த கடலை மிட்டாய் ப்ராசஸ் மாதிரியே தான் இங்கே மற்ற அதே ஃபார்முலாவில் இந்த கொக்கோ மிட்டாய், அப்புறம் உருண்டை கடலை மிட்டாய், அதுக்கப்புறமா மிக்சர் மிட்டாய், இது மாதிரி நிறைய வெரைட்டி எள்ளு மிட்டாய், இது எல்லாமே இங்கே தயார் பண்ணுறாங்க. நமது பாரம்பரிய இனிப்பு வகைகள் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு தேவைப்படுது கொடுக்கணும்னா தாராளமாக நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். சூப்பரான பிளேஸ், எக்ஸலண்ட்டாக இருந்ததுங்க டேஸ்டெல்லாம்.
கடலை மிட்டாய் சாப்பிட்ருக்கேன், கொக்கோ மிட்டாய் சாப்பிட்ருக்கேன், மிக்சர் மிட்டாய் பார்த்துருக்கீங்களா? இதுதான் மிக்சர் மிட்டாய். நீ சொல்லு.
இது மிக்சர் மிட்டாய் மக்களே.
அப்படியா?
ஆமா.
அதுல எதை போட்டு செஞ்சிருக்காங்க?
கடலை மிட்டாய் வச்சு.
கடலை மிட்டாய் வச்சு மிக்சர் மிட்டாய் செஞ்சிருக்காங்க. மிக்சரை வச்சு செஞ்சிருக்காங்க. காட்டுங்க கிட்டக்க.
மிக்சர் வச்சு பண்ணிக்கிறாங்க.
மிக்சரை வச்சு மிக்சர் மிட்டாய் சாப்பிட்டு காட்டுங்க, எப்படி இருக்கு? சாப்பிட்டு சொல்லுங்க, எப்படி இருக்கு?
சூப்பர்.
மக்களே, நாங்கள் இந்த பதிவு உண்மைக்கே அந்த டேஸ்ட் பிடிச்சிருந்ததாலையும் அதை உருவாக்க விதத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பதிவு போட்டோம். இது எந்த விதமான தனிப்பட்ட ஒரு ப்ரொமோஷன்லாம் கிடையாது. எங்களுக்கு உண்மைக்கே டேஸ்ட் வைஸ் ரொம்பவே பிடிச்சிருந்தது. நல்ல விஷயங்களை 4 பேர்கிட்ட சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு இது தேவைப்பட்டதுன்னா நீங்களும் இந்த மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு அவங்கள அணுகுனீங்கன்னா சரியான நேரத்தில் தரமான முறையில் உங்களுக்கு அவங்க அவங்களுடைய சர்வீஸை செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் LIB Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.